வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தருகின்ற சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவாய் காணப்படுவதாக. நாம் பயன் பெறுகிறோம் என்ற திருப்தியை விட நாம் பயன்படுகிறோம் என்ற திருப்தியே அருமையானது. கிறிஸ்துவின் ஐக்கியத்தினால் நாம் ஆவிக்குரிய பயன்களை பெற்று பிறருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதே உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையாகும். கிறிஸ்துவோடு வாழும் வாழ்க்கை என்றாலே அது கனி கொடுக்கும் வாழ்க்கைதான். கடி கனி கொடுக்கும் வாழ்க்கையைத்தான் வேதம் முக்கியப்படுத்துகின்றது. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள் என மத்தேயு மூன்று எட்டிலே வாசிக்கிறோம். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஆரம்பம் கனி கொடுக்கும் வாழ்வை குறித்து பேசுகிறது. ஒன்பதாம் வசனத்தில், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என இயேசு கிறிஸ்து கூறுகிறார். கனி கொடுத்தல் என்றால் பலன் ஏற்படுத்துதல், விளைவுகளை ஏற்படுத்துதல் என்றெல்லாம் அர்த்தம் கொள்ளலாம். ஒரு செடி உரிய விதமாக நடப்பட்டு நீர் பாய்ச்சப்பட்டு உரமிட்டு நன்றாக கவனிக்கப்படும் பொழுது அது மரமாகி ஏற்ற காலத்தில் சிறந்த பழங்களை போதுமான அளவு தர வேண்டும். ஒரு மரம் நல்ல மரமா கெட்ட மரமா என்பதை அது கொடுக்கும் கனிகளை வைத்து அறிந்து கொள்ளலாம். நாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராகவும் நம்முடைய ஆண்டவராகவும் ஏற்றுக்கொண்டு கடவுளின் பிள்ளைகள் என்ற ஆவிக்குரிய அந்தஸ்தை அடையும் போது பரிசுத்த ஆவியின் வல்லமை நம்மில் செயல்படும் அனுபவம் ஆரம்பித்து விடுகிறது. பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக வாழத்தக்க விதமாக வளப்படுத்துகின்றார். அப்போது நாம் கடவுள் விரும்புகின்ற விதமான நற்குணங்களையும் நற்பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் உடையவர்களாக மாற முடியும். தெய்வீக சுபாவ நிலை உடையவர்களாக நாம் மாறுவதுதான் நாம் கடவுளோடு ஐக்கியமாய் இருக்கிறோம் என்பதற்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் செயல்படுகிறார் என்பதற்கும் உரிய அடையாளங்களாகும். ஜென்ம சுபாவ நிலையிலிருந்து விடுதலையாகி தெய்வீக சுபாவம் உடையவர்களாய் மாறுவதுதான் கனி கொடுக்கும் அனுபவம். அதுவே கடவுளின் எதிர்பார்ப்பு. அதுவே நம் வாழ்க்கையின் முக்கிய நோக்கமாக இருக்க வேண்டும். சுபாவ மாற்றங்கள்.
அன்பானவர்களே, சுபாவ அளவில் நமக்குள் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றதா? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இவைகளில் இவைகளெல்லாம் நம் வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் காணப்படுகின்றதா? கிறிஸ்தவ வாழ்க்கை தெய்வீக நற்குணங்கள் என்னும் கனிகளை கொடுக்கின்ற வாழ்க்கையாகும். நம் ஜெபங்கள், தியானங்கள், சபை கூடுதல், ஆராதனை, பாடல்கள், பிரசங்கங்கள் இவைகளினால் கடவுள் மகிமைப்பட்டு விட்டார் என்று கூற முடியாது. ஆனால் கிறிஸ்துவுக்கு ஏற்ற சுபாவங்களை நம் வாழ்வில் வெளிப்படுத்தும் போதுதான் பிறர் நடுவில் அவர் மகிமைப்படுகின்றார். கனியுள்ள வாழ்க்கை நமக்குள்ளதாய் காணப்படுகின்ற பொழுது அதன் விளைவாக நம்முடைய வாழ்க்கை பிறருக்கும் ஏற்ற சமயங்களில் பயன்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. பயனடைகிறோம் என்ற திருப்தியை விட பிறருக்காக பயன்படுகிறோம் என்பதே உண்மையான திருப்தியாகும். நம் வாழ்விலும் கனிகள் காணப்பட ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Audio Jungle.